ஆனா. ஆனா என்பது தமிழ் மொழியின் எழுத்துக்களில் ஒன்று. தமிழ் நெடுங்கணக்கில் முதலாவதாக வைக்கப்பட்டுள்ள எழுத்தும் இதுவே. இது மொழியின் ஒரு ஒலியையும் அவ்வொலியை குறிக்கும் வரி வடிவத்தையும் குறிக்கும். இவ்வெழுத்தை அகரம் என்பர். எனினும் பொது பேச்சு வழக்கிலும் பிள்ளைகளுக்கு எழுத்து கற்பிக்கும் போதும் இவ்வெழுத்தை ஆனா என்பது வழக்கம். தனி அ சொற்கள் முதலில் எழுத்தாக வரும் இக், இத், இந்த், இப், இம், இவ் ஆகிய எழுத்துக்களுடன் சேர்ந்தும் அ சொற்களுக்கு முதலாக வரும் என்கிறது தொல்காப்பியம். இதிலிருந்து தொல்காப்பியத்தின்படி ங, ச, ஞ, ட, ந, ய, ர, ல, ள, ள, ர, ந ஆகிய எழுத்துக்கள் சொற்களுக்கு முதலாவதாக வராவது என்பது தெளிவு. ஆனால் நன்னூல் க, ஞ, ச, ங, த, ந, ப, ம, ப, ய ஆகிய 10 அகர உயிர்மெய்களும் சொல்லுக்கு முதலில் வரும் என்கிறது. இதன்படி தொல்காப்பியத்தில் சொல்லப்படாத ங, ஞ, ச, ய என்னும் 4 எழுத்துக்களும் கூட சொற்களுக்கு முதலாவதாக வரும் என்கிறது நன்னூல். அகரம் தனித்து நின்று சொல்லுக்கு இறுதியாக வருவதில்லை. ஆனால் எல்லா மெய்களோடும் சேர்ந்து அகரம் சொல்லுக்கு இறுதியில் வரும். எடுத்துக்காட்டாக பல, சில என்பன. உயிரளபடைகளில் சொல்லுக்கு இறுதியில் அ இட்டு எழுதுவது வழக்காகினும் அது நெட்டுயிர்களின் மாத்திரை மிகுந்து ஒலிப்பதை காட்டுவதற்கான ஒரு குறியீடாக எழுதப்படுகிறதே அன்றி அது தனி அகரமாக நிற்பதில்லை. அகரம் தனிய சொற்களுக்கிடையிலும் வருவதில்லை. புறமைகளுடன் கூடிய வரும் என்பது முக்கியமானது. தொல்காப்பியம் எல்லா உயிர்களும் தொண்டையிடல், அதாவது மிடறு இருந்து பிறக்கும் வழியின் மூலம் உருவாகிறது என்றும் அ என்பது வெறுமனே வாயை திறக்கும் முயற்சியால் உருவாகும் என்றும் கூறுகிறது. இது இன்றைய மொழியியலாளர்களால் கருத்தோடு ஒத்துப்போகிறது. தற்கால மொழியியலின் அடிப்படையில் தொண்டையின் ஊடாக வரும் காற்று நாக்கு கீழ்ப்படிந்திருக்க வாயில் தடையின்றி வெளியேறும் போது உருவாவதே அகரமாகும். தமிழில் அகர ஒலியை குறிக்கும் வரி வடிவம் ஒன்று போலவே இருந்ததில்லை. ஏறத்தாழ கிறிஸ்துவுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டில் இருந்து பல்வேறு காலகட்டங்களிலும் தமிழில் அகரத்தை குறிக்க பயன்பட்ட வரி வடிவங்கள் பற்றிய தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. சில காலங்களில் வெவ்வேறு இடங்களில் வெவ்வேறு வரி வடிவங்கள் பயன்படுத்தப்பட்டதுக்கான சான்றுகளும் உண்டு. கிறிஸ்துவுக்கு முன் 3ஆம் நூற்றாண்டுக்கு பின்னர் தமிழை எழுதுவதற்கு தமிழ் பிராமி, வட்டெழுத்து, தமிழ் எழுத்து ஆகிய எழுத்துக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தமிழ் மொழி எழுத்துக்களும் தமிழ் வழங்கும் பகுதிகளுக்கு அண்மையில் வழங்கும் பிற மொழிகளின் எழுத்துக்களுக்கும் இடையே அவற்றின் தோற்றம், வளர்ச்சி தொடர்பில் ஒற்றுமைகள் உள்ளன. தென்னாசியாவிலும் தென்கிழக்கு ஆசியாவிலும் காணப்படும் பல மொழிகளின் எழுத்து முறைகள் ஒரு பொது மூலத்திலிருந்து தோன்றியவை என்ற கருத்து உண்டு. தென்னிந்தியாவில் உருவான கிரந்த எழுத்துக்களுக்கும் தமிழ் எழுத்துக்களுக்கும் இடையிலான தொடர்புகள் வட இந்தியாவில் தோன்றியதாக கருதப்படும் பிராமி எழுத்துக்களுக்கும் தமிழ் எழுத்துக்களுக்கும் இடையிலான தொடர்புகள் என்பன பரவலாக ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு வரும் விடயங்கள்.
அகரம் பல்வேறு மொழிகளிலும் பொதுவாக உள்ள ஒரு ஒலி. தென்னிந்திய மொழிகளிலும் சில அயல் மொழிகளிலும் அகரத்தின் வரிவடிவம் உள்ளது என்பதை நீங்கள் காண முடியும். கண் பார்வையற்றோர் படிப்பதற்கு உதவும் பிரெய்லி முறைப்படி தமிழ் எழுத்துக்களை எழுதுவதற்கும் முறைகள் வகுக்கப்பட்டுள்ளன. இந்திய மொழிகளுக்கென உருவாக்கப்பட்டுள்ள பாரதி பிரெய்லி தமிழ் எழுத்துக்களையும் உள்ளடக்கியுள்ளது. 6 புள்ளி முறையை பின்பற்றி அமைக்கப்பட்டுள்ள இம்முறையில் ஒரு எழுத்துக்கான இடம் ஒரு வரிசையில் 2 வீதம், 3 வரிசையில் 6 புள்ளிகளுக்கான இடங்கள் உள்ளன. இதில் முதல் வரிசையில் இடது பக்க புள்ளி மட்டும் புடைத்திருப்பின் அவை அ அவை குறிக்கும்.